பெ நடத்தி இருக்கிறோமே இதே நிலை பாரஸ்தீனத்தில் முடியுதா அந்த சகோதரைய நிலையை கொஞ்சம் எண்ணி பாருங்க சந்தோஷமாக இருக்கிறோமே புத்தாடைகள் அணிந்திருக்கிறோமே இனிப்புகளை உண்டு மகிழ்கிறோமே பிரியாணிகளை பொங்கி வைத்து காத்துக் இருக்கிறோமே நம்முடைய சகோதரர்கள் பாலஸ்தீனத்திலே யூதோ சியோனிஸ்டுகளால் அன்றாடம் குண்டு வீசி கொல்லப்படுகின்றார்களே அங்கு நடக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே ஒன்றல்ல இரண்டல்ல வந்த காட்சிகளை கண்ணு முன்னால பாக்குறோம் செய்திகளில பாக்குறோம் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை தூக்கி கொண்டு ரஃபாவில் அந்த தெருவிலே ஓடோடி செல்கின்றார் நாமெல்லாம் நம்ம குழந்தைகளை நல்லா ஆடை உடுத்தி பட்டாடை ஆடை உடுத்தி நறுமணங்களை பூசி இப்படிதான் குழந்தை எடுத்துட்டு வருவோம் அந்த தாய் எப்படி தூக்கி வருகிறார் தெரியுமா போட்ட குண்டிலே அந்த குழந்தைகளுடைய கை பிக்கப்பட்டு கால் பிக்கப்பட்டு இரத்தக்கரை படிந்தவர்களாக என்று என்னுடைய சகோதரி பாலஸ்தீன வீதிகளிலே தன் குழந்தையை காப்பாற்ற முடியாமல் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றார்களே அவர்களுக்காக துவா செய்யுங்க வல்ல ரஹ்மானை புகழ வேண்டும் பெருமைப்படுத்த வேண்டும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்கொடைகளுக்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனுக்கு இணையும் இல்லை துணையும் இல்லை அவனைத் தவிர கடவுள்கள் யாரும் இல்லை என்ற ஏகத்துவ முழக்கத்தை மொழிந்தவர்களாக அல்லாவினுடைய மாபெரும் அருளால் நாமெல்லாம் இங்கே இந்த தொழுகையில் ஒன்று திரண்டு இந்த நன்னாளிலே இனிய நாளிலே அல்லாவை பெருமைப்படுத்த வேண்டும் அதிகமாக பெருமைப்படுத்த வேண்டும் அல்லாஹுவை அதிகமாக புகழ வேண்டும் அல்லாவிற்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும் ஏன் நன்றி செலுத்த வேண்டும் தெரியுமா நம்மையெல்லாம் அல்லாஹ் நேர்வெளியில் ஆக்கினானே நமக்கெல்லாம் அல்லாஹ் அந்த இஸ்லாத்தை அருக்குறையாக தந்தானே நம்முடைய பாதைகள் தப்பும் தவறுமாக இருந்து கொண்டிருந்த நேரத்திலே நமக்கெல்லாம் அறிவு கண்ணை திறந்து சிந்தனையில் எல்லாம் அல்லா ஒன்று திரட்டி சொர்க்கத்தின்பால் சொல்லக்கூடிய ஒரு பாதையை காமித்தானே அந்த செயலுக்காக இன்றைய தினம் இறைவனை நீங்கள் அதிகமாக புகழ வேண்டும் நாம் இன்னைக்கு இந்த இடத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த தொழுகையை நிறைவு செய்திருக்கிறோம் என்று சொன்னால் இது ஏதோ நம்மளுடைய காசு பணம் கொடுத்து வாங்கிய ஒரு செயல் அல்ல நம்முடைய பாட்டன் முப்பாட்டனுடைய வழி வழியாக வந்த செயல்களும் அல்ல நம் மீது பொழிந்த கருணையின் காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு செய்த அருளின் காரணத்தினால் நம்மை இந்த இடத்திலே ஒன்று திரட்டி அல்லாகுவை நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி செல்லும் அவர்கள் எப்படி சுன்னத்தான முறையில் எந்த அடிப்படையில் அவர்கள் இறைவனை புகழ்ந்து காட்டினார்களோ தொழுகைகளை நிறைவேற்றி காட்டினார்களோ அந்த நிலையை நமக்கு அல்லாஹ அருள் இருக்கின்றானே அதற்காக உங்களுடைய இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் குரானில் அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி காட்டுகின்றான் நிது கபீர் உல்லாஹாலாமாகதாக்கும் உங்களுக்கு நேர்வழிகாட்டியதற்காக உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்ததற்காக உங்களுக்கு தௌஹீதை தந்ததற்காக உங்களை ஏகத்துவத்தில் நிலைபெற செய்ததற்காக உங்கள் இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் உங்கள் இறைவனை நீங்கள் புகழ வேண்டும் ஏன் உங்கள் இறைவனை நீங்கள் புகழ வேண்டும் தெரியுமா இன்றைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்க கூடிய இந்த இந்த நேர்வழி என்பது அவ்வளவு எளிதானதல்ல எத்தனையோ நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்காத நேர்வழி எத்தனையோ நபிமார்களுடைய குடும்பத்தாருக்கு கிடைக்காத நேர்வழி எத்தனையோ நபிமார்களுடைய உறவினர்களுக்கு கிடைக்காத நேர்வழி திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் நபி நூஹு அலிஸ்லாம் அவர்கள் அல்லாவுடைய நபியாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்களே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரத்திற்கு ஐம்பது குறைவாக தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஏகத்துவ பணியை செய்த நபி நூக பிள்ளைக்கு நேர்வழி கிடைக்கவில்லை தன்னுடைய பிள்ளை தன்னுடைய கண்ணு முன்னாலே வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகின்றான் கப்பலிலே ஏற மறுக்கின்றான் ஓரிரு கொள்கையின்பால் வர நூலை துடிக்கின்றார்கள் அவனோ மறுப்பு தெரிவிக்கின்றான் அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைக்கும் இடையிலே உரையாடல் நடந்து கொண்டிருந்த போது இடையிலே ஒரு அலை குறுக்கிட்டது பெற்ற தகப்பனின் கண்ணு முன்னால் நூகு நபியினுடைய கண்ணு முன்னால் அந்த பிள்ளை அடித்து செல்லப்படும் பொழுது சொன்னார்கள் ரப்பி என்னுடைய இறைவா என்னுடைய மகன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன் அவனை நீ காப்பாற்று நேர்வழி கொடு அவனுக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான் லைச மின்னகிழி அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல அதை பற்றி நீ என்ன பேசாத என்று மகனுக்கு கொடுக்காத நேர்வழியை அல்லாஹ் உங்களுக்கு இருக்கிறான் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் சகோதரர்களே இங்கு இறைவனை புகழ்ந்ததால் ஒன்றும் இறைவனுடைய பெருமை கூட போவதில்லை இறைவனை வணங்குவதால் ஒன்றும் இறைவன் வேற இடத்துக்கு போகப் போவதில்லை ஆனால் அல்லாவை நாம் புகழ்வதற்கு அல்லா வாய்ப்பளித்தானே அல்லாவை பெருமைப்படுத்துவதற்கு அல்லா வாய்ப்பளித்தானே இறைவா நீயே எனக்கு வாய்ப்பளித்தாய் உன்னை நான் பெருமைப்படுத்துகின்றேன் உன்னை புகழுகின்றேன் உன் பாதம் பணிகிறேன் என்று இந்த நல்ல தருணத்திலே அல்லாவிற்கு நன்றி சொல்ல இந்த கூட்டம் கடமைப்பட்டிருக்கிறது அல்லாவின் அருளால் மட்டும்தான் நாம் நேர்வழி பெற்றிருக்கிறோம் அல்லாவின் கருணையால் மட்டும்தான் நாம் தௌகீதை பெற்றிருக்கிறோம் அல்லாவுடைய கருணை பார்வையால் மட்டும்தான் நம்முடைய நிலை சரியான நிலையாக இருக்கிறது அல்லா யாருக்கு நாடுகிறானோ அவரே நேர்வழி பெறுகின்றார் யாரை விட்டு விடுகின்றானோ அவர் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார் ஆனால் என்னுடைய இறைவன் எனக்கு நேர்வழி காட்டினான் நமக்கு நேர்வழி காட்டி இருக்கிறான் ஏகத்துவத்திலே உறுதிமிக்கவர்களாக உறுதிமிக்கவர்களாக அல்லாவிற்கு இணைவிக்கக்கூடிய காரியங்கள் இருந்து விலகி நிற்கக்கூடியவர்களாக தருகாக்களுக்கு செல்லாதவர்களாக தகடு தாயத்தை அணியாதவர்களாக நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காதவர்களாக உறுதியான மக்களாக நம்மை அல்லா ஆக்கி அந்த அல்லாவிற்கு பெருமைப்படுத்த வேண்டிய அல்லாஹுவை புகழ வேண்டிய ஒரு கட்டத்திலே இன்றைய தினத்தை நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டிய சகோதரர்களே அல்லாவை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் இல்லை என்னுடைய இறைவனை நான் முழுவதுமாக வணங்குகிறேன் இறைவா நீயே உயர்ந்தவன் இறைவா இறைவா நீயே எனக்கு இந்த நேர்வழிக்காக தூய்மையானவன் இல்லா உனக்கே எல்லா புகழும் அக்பர் நீதான் பெரியவன் என்று போற்றுங்கள் சகோதரர்களே அல்லாவை போற்றுங்கள் அல்லாவை பெருமைப்படுத்துங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லா இல்லை என்று சொன்னால் அல்லா கருணை காட்டவில்லை என்று சொன்னால் நமக்கு இந்த நேர்வழி என்பது கிடைக்கவே பல கொள்கைகளில் தட்டணிந்து நரகத்திற்கு செல்ல காத்திருந்த நேரத்தில் இறைவன் நமக்கு ஒரு செய்தான் சகோதரர்களே சாதாரண விஷயம் அல்ல நபிகள் நாயகம் அவர்களுடைய பெரிய தந்தை அபுதாலிப் நபிகளாரை வளர்த்தெடுத்தவர்கள் நபிகளாருக்கு உதவி செய்தவர்கள் அவருடைய மரண படுக்கையிலே நபிகள் நாயகம் சல்லா உலேசலம் அவர்கள் அபுதாலிபுடன் சொல்லுகின்றார்கள் என்னுடைய பெரிய தந்தையே குள் அஸ்ரத் அல்லா இலாக இல்ல நீங்கள் வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவன் தான் என்று சாட்சி சொல்லுங்கள் உங்களுக்காக மறுமையிலே அல்லாஹ்வுடன் நான் பரிந்து பேசுவேன் என்று சொன்னபொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவருக்கு நேர்வழியை கிட்டவில்லை நபிகளாருடைய குடும்பத்தார் நபிகளாருக்கு உதவி செய்தவர் நபிகள் நாயகம் அனாதையாக நின்ற பொழுது நபிகளாரை தன் தோளில் தூக்கி வளர்த்தவர் அபுதானி எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ யாரை தேர்வு செய்கிறானோ யாருக்கு அருள் செய்கிறானோ அவர்களைத்தான் அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகிறான் அத்தகைய நேர்வழியில் அல்லாஹ் நம்மை நடத்தி இருக்கிறானே இந்த நேர்வழிக்காக அல்லாவை பெருமைப்படுத்த வேண்டாம அல்லாவை நான் அனுதினமும் நன்றி செலுத்த வேண்டாம நபிகள் நாயகம் சல்லல்லாஹலமுடைய மன கவலை என்னை தூக்கி வளர்த்தவர் இஸ்லாத்திற்கு துணை நின்றவர் என்னுடைய பிரச்சாரத்திற்கு அரணாக நின்றவர் என்னுடைய பெரிய தந்தை அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மரணிக்கிறாரே என்ற கவலையிலே நவிகன் நாயகம் உணர்ந்து கொண்டிருந்த பொழுது அல்லாஹ் புலாரம் வசனத்தை இறக்குகின்றார் இன்ன கலா கசு தீமன் அஹுபகத்த நபியை நீ நாடியோரையெல்லாம் நேர்வழியில் கொண்டு வந்துவிட முடியாது வலா கிண்டல்லாக எழுதி மைய நான் யாரை நாடுகின்றேனோ அவரே நேர்வழி வருவார் என்று அல்லாஹ் திருமறை குரானில சொல்லுகின்றானே அத்தகைய நாட்டத்தின் பிரகாரம் உங்களையும் என்னையும் அல்லாஹ் நேர்வழியிலாக்கினான் நமக்கு அல்லாஹ் நேர்வழியை காமிச்சா நாம என்ன நினைக்க நாமெல்லாம் எல்லாம் தௌஹீதை ஏற்றுக்கொண்டதுனால அல்லாஹ்வுடைய புகழ் பெரிய போறது இல்ல அல்லாவுடைய நிலை கூட போறது அல்லாஹ் அல்ல அவன் அர்ஷின் மீது எப்பொழுது அமர்ந்திருக்க கூடியவன் தான் அல்லாஹுவை புகழ்வதற்காக வானவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆனா இந்த நேர்வழியின் மூலமாக இந்த தௌஹீதின் மூலமாக இந்த ஏகத்துவத்தின் மூலமாக இந்த சத்தியத்தின் மூலமாக நாளைக்கு அல்லாஹ் நமக்கு அருளி இருக்கிற சொர்க்கத்திற்கு செல்ல நாம் தயாராக இருக்கிறோமே அதற்காக இந்த பெருநாளிலே அதற்காக அல்லாவிற்கு நன்றி செலுத்துங்கள் பெருமைப்படுத்துங்கள் போற்றுங்கள் சந்தோஷமாக இருக்கணும் மன மகிழ்ச்சியோட இருக்கணும் நல்ல உடைகளை உடுத்தனும் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் இவ்வளவுக்கு மத்தியிலே என் இறைவோ நீ எனக்கு வழங்கினாய் நீ எனக்கு மகிழ்ச்சி அளித்தாய் நீ எனக்கு புத்தாரை அணிவித்தாய் நீ எனக்கு நல்ல ஆகாரங்களை அணிவித்தாய் நீ என்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமா சந்தோஷமா உதவி செய்தா என்று அல்லாவை நினைத்து பாருங்கள் சகோதரர்களே ஒன்று ஒரு பெருநாள் தொழிலை நடத்தி கொண்டு இருக்கிறோமே இதே நிலை பாலஸ்தீனத்தில் முடியுதா அந்த சகோதர நிலையை கொஞ்சம் எண்ணி பாருங்க சந்தோஷமாக இருக்கிறோமே புத்தாடைகள் அணிந்திருக்கிறோமே இனிப்புகளை உண்டு மகிழ்கிறோமே பிரியாணிகளை பொங்கி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறோமே நம்முடைய சகோதரர்கள் பாலஸ்தீனத்திலே யூதியோனிஸ்டுகளால் அன்றாடம் குண்டு வீசி கொல்லப்படுகின்றார்களே அங்கு நடக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்க சகோதரர்களே ஒன்றல்ல இரண்டல்ல வந்த காட்சிகளை கண்ணு முன்னால பார்க்கிறோம் செய்திகளில் பார்க்கிறோம் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை தூக்கி கொண்டு அந்த தெருவிலே ஓடோடி செல்கின்றார் நாமெல்லாம் நல்ல ஆடை உடுத்தி பட்டாடை உடுத்தி நறுமணங்களை பூசி இப்படிதான் குழந்தை எடுத்துட்டு வருவோம் அந்த தாய் எப்படி தூக்கி வருகிறார் தெரியுமா போட்ட குண்டிலே அந்த குழந்தைகளுடைய கை பிக்கப்பட்டு கால் பிக்கப்பட்டு இரத்தக்கரை படிந்தவர்களாக என்று என்னுடைய சகோதரி பாலஸ்தீன வீதிகளிலே தன் குழந்தையை காப்பாற்ற முடியாமல் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றார்களே அவர்களுக்காக துவா செய்யுங்க அவருடைய மன அமைதிக்காக துவா செய்யுங்க ஒன்றல்ல இரண்டல்ல பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய கொடுமையை நாம் கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்தினா நமக்கு அல்லாஹ் எவ்ளோ அருள் செய்து இருக்கான் எவ்ளோ பாக்கியம் செய்து இருக்கான் எவ்ளோ நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒன்றல்ல இரண்டல்ல சகோதரர்களே ஒரு தாய் ஒரு தகப்பன் தன்னுடைய இரண்டு குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களை வட்டமடிக்கு போர் விமானங்களில இருந்து தூக்கி கொண்டு செல்கின்றார் பாலசியில் நடக்கிற காசி ஒரு தந்தை இரண்டு பிள்ளைகளை தூக்கிட்டு போறாரு வானத்தில் வட்டமடிக்கிறது குண்டு வீசுவதற்காக நாம தொழுது கொண்டு இருக்கும் போது நிம்மதியாக தொழுதவில் ஏன் நமக்கு பயம் நம் மீது குண்டு வீசப்பட வேண்டிய காரியம் இல்ல ஆனா பாலஸ்தீனத்தில் நடக்குத விமான சத்தம் கேட்டாலே குண்டு வீசப்படுகிறது குண்டு வீச்சிலே அப்பாவிகள் கொல்லப்படுகின்றார்கள் குழந்தைகள் காக்க வேண்டும் என்பதற்காக விமானத்தினுடைய சத்தம் கேட்டு ஓடோடி செல்கின்றார் குழந்தைகளை ஒரு மணல் மேட்டில வானத்தில் இருந்து மழை பொழிவது போல குண்டுகள் வீசப்படுகிறது அங்கே சென்ற குழந்தைகள் திரும்பி பார்க்கின்றார்கள் ஒரே புகை மூட்டம் வீசி எறிந்த தகப்பனை தேடி குழந்தைகள் ஓடோடி வருகின்றார்கள் அந்த தகப்பனோ குற்றயிர்

அம்மா அந்த அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்வது அவர்களை விட்டு வைக்கின்றான் ஏன் தெரியுமா நாளைக்கு மறுமையிலே அவர்கள் பார்வைகள் ஊற்றி நிற்கக்கூடிய அந்த ஒற்றை நாள் இருக்கிறது அந்த தீர்ப்பு நாள் இருக்கிறது அங்க அவர்கள் வந்தாக வேண்டுமே அந்த நாளிலே இந்த அநியாயக்காரர்களை இந்த அக்கிரமக்காரர்களை இந்த குழந்தைகளை கொண்டொழிப்பவர்களை பாலஸ்தீன மக்களுடைய வீட்டுகளை இடிப்பவர்களை அநியாயம் செய்தவர்களை அருமையிலே சும்மா அதற்காகத்தான் அவர்களை என்று திருமலை ஆறுதல் சொல்லுகின்றது அதையும் மனசில் வாய்க்கோங்க நல்ல நாளிலே அல்லாவே எங்களுக்கு நீ அருள் செய்தாய் எங்களுக்கு நீ கருணை காட்டினாய் எங்கள் மீது இரக்கம் கொண்டாய் எங்களை போல உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் குறிப்பாக பாலசீவத்துல வாழக்கூடிய எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு தாயை எழுந்த பிள்ளைகளுக்கு கணவனை எழுந்த மனைவிக்கு பிள்ளைகளை எழுந்த பெற்றோர்களுக்கு நீ அபயம் அளி நீ ஆறுதலி நீ அவர்களுக்கு சாந்தியளி நீயே சாந்தி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று அவர்களுக்காகவும் துவாசியுங்கள் ஆக நாம் நமக்காக செய்ய வேண்டும் இறைவனை பெருமைப்படுத்த வேண்டும் இறைவனை புகழ வேண்டும் தௌஹீதை தந்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் உலகத்தில் வாழக்கூடிய இது போன்ற அநியாயக்காரர்கள் அக்கிரமக்காரர்களுக்கு எதிராக யாரெல்லாம் அப்பாவிகள் பாதிக்கப்படுகின்றார்களோ அவர்களுக்காக கையேந்துங்கள் அல்லாவிடம் துவா செய்யுங்கள் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த நாளிலே நாமெல்லாம் இறைவனிடம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஹபூல் செய்யப்பட்டது என்றால் அந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் அந்த மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அந்த மக்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போர் இல்லாத பாலஸ்தீனம் விடுதலை பெற்ற பாலஸ்தீனம் நீதி வழங்கப்பட்டம் அதற்காகவும் அமைத்துக் கொள்ள வேண்டும் அத்தகைய சிந்தனையை நல் நல்லாளிலே நம் உள்ளத்தில் நாம் மெருகேற்றியவர்களாக கூடுதலாக இறைவனை புகழ்ந்தவர்களாக கூடுதலாக இறைவனை பெருமைப்படுத்தியவர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்ற செய்தியை முத்தாய்ப்பாக கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன் வாகித் தவான அலக்துல்லா ரபில் الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَوْذُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّ